சிம்மராசினியர்களுக்கு வணக்கம். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் புதனால் மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தகரமும் தங்கமாகும். இந்த புதன் பெயர்ச்சி காரணமாக சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் பெயர்ச்சியாக கூடிய இத்தருணங்கள்ல சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கு. பாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு? குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. அதே போல மிதுனத்தில் குரு பகவானும் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் சிம்ம ராசியில் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் கூட்டு சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல தகரமும் தங்கமாகும் என்ற வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்துள்ள நிலையில சுக்கிரனும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே போல கலத்திரஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருப்பதால மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி ஆலோசனை பெறுவது தேவையில்லாத வீண் விரய மருத்துவ செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவும். அதே போல் மருத்துவ செலவுகளை நீங்கள் என்னதான் நினைத்தாலும் தவிர்க்க முடியாது, ஆனால் குறைத்து கொள்ள முடியுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் சிம்ம ராசியை சேர்ந்த பெண் அல்லது பிள்ளை அல்லது மாப்பிள்ளையினுடைய வரவு குடும்பத்தை உற்சாகத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அதே போல சிம்ம ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்கள் ஏதும் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உங்களுடைய ராசி கலத்திரஸ்தானத்தில் சனி பகவானும் ராகுவும் சேர்ந்திருப்பதால் கணவன் மனைவி குடும்ப பொறுப்புகள் காரணமாகவோ அல்லது உத்தியோகம் காரணமாகவோ தற்காலிகமாக பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து கலத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிக்கு ஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும் அதே போல் பதினொன்னாம் இடத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. ராசிநாதன் சூரியன் புதனோடு இணைந்து கர்ம ராசியில் பலம் பெற்றிருக்கிறார். அந்த ராசிக்குரிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதால் தொழில் ஸ்தானத்தின் பலம் கூடுகிறதுங்க. அரசாங்க காரியங்கள் வெற்றிகரமாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாம செய்யும் தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. உத்தியோக நிமித்தமாக இடப்பெயர்ச்சிகளும் உண்டாக இருக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும் இடத்தை விட்டு மாற வேண்டும் என்று நினைப்பீங்க. அதற்கான சூழ்நிலையும் அமைய இருக்குது. இவை எல்லாவற்றையும் விட குரு உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து உங்களுடைய சப்தமஸ்தானத்தையும் பஞ்சமஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருப்பதால் சில சந்தோஷமான தருணங்களும் நட்புகளும் விருந்து உபச்சாரங்களும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனாகிய சூரிய பகவான் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்துள்ள இத்தருணத்துல சனி மற்றும் ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாக தாங்க இருக்கும். இருந்தாலும் அதற்கேற்ற ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கு நிர்வாகத்தினிடமிருந்து பாராட்டுதல்களும் கிடைக்க இருக்கு. தற்காலிக பணியாளர்களுக்கு தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தாங்க அமைஞ்சிருக்குது. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நிச்சயம் வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டம் முழுவதுமே சந்தை நிலவரம் என்பது உங்களுக்கு உதவிகரமாக அமைந்திருக்குங்க. உங்களுடைய சரக்குகளுக்கு நல்ல ஒரு விலையும் கிடைக்க இருக்குது. அதே போல இந்த காலகட்டங்கள்ல உற்பத்தியை சிறிது அதிகரித்துக் கொள்ளலாங்க. நிதி நிறுவனங்கள் உதவிகரமாக ஒத்துழைக்குங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபடலாம். சக கூட்டாளிகள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பையும் தருவாங்க. உற்பத்திக்கு அத்தியாவசியமான மூலப்பொருட்கள் நியாயமான விலைக்கு நிச்சயம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தருணங்கள்ல உங்களுக்கு வாய்ப்புகளும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. மக்களிடையே செல்வாக்கு உயருங்க. சங்கீத வித்வான்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், நடிகர்கள், நடிகைகள், திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு காலகட்டம் என்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் படப்பிடிப்பிற்காக வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையை தங்களுடைய அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கட்சியில் ஆதரவும் மக்களிடையே செல்வாக்கு உயர இருக்குதுங்க. அதே போல் புதிய பொறுப்புகளை ஏற்க நேரிடும். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் செல்வாக்கு நிறைந்த அரசியல் கட்சி ஒன்றிற்கு மாறும் வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்கள் அவ்வளவு சாதகமாக சஞ்சரிப்பதால் கல்வி முன்னேற்றம் நீடிக்குதுங்க. விளையாட்டுகள், போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் நிற்பீங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று உங்களுடைய பெற்றோர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க என்பதையும் கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. விளைச்சலும் வருமானமும் ஒரே சீராக இருக்குங்க. தண்ணீர் பற்றாக்குறை சிறிதும் இராது. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் சற்று அதிகமாக இருக்கும். இருந்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்தவரை ராசியில் களத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டுள்ள சனி மற்றும் ராகுவை மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையால் தோஷத்தை போக்குவதால் கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குங்க. வேலைக்கு சென்று வரும் ராசி பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ப ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைப்பது மகிழ்ச்சி அளிக்குங்க. அந்த வகையில சிம்ம ராசி பெண்மணிகளுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டில் உள்ள பூஜை அறையில் நெய் தீபம் ஏற்றி வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.